ஹாய் அழகேஸ், இந்த தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நேற்று பாண்டி கோயிலுக்கு போவோம்னு சொல்லிட்டு மாட்டுத்தாவணியில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அப்போ தான் நின்றுருக்கேன். இந்த தம்பி வந்து, அக்கா எனக்கு பசிக்குது, எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லைப்பா, கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, நீங்கள் நான் உழைச்சி சாப்பிட வேண்டியதுதானே, என்ன செய்கிறீங்கன்னு கேட்டப்ப அந்த தம்பி சொன்னாங்க, அந்த அக்கா நான் டிகிரி முடிச்சிருக்கேன்க்கா, எனக்கு அப்பா அம்மா இல்லைக்கா, என்னோடய லைஃபே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி போயிடுச்சு, என்னென்னு எனக்கு தெரியல, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல, இங்கிலீஷ் நாலேஜ் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவ்வளோ அழகாக அந்த தம்பி பேசினான். என்னடா வேணும் உனக்கு, நான் காசு கொடுக்க மாட்டேன், என்ன வேணும்னு கேட்டேன். அக்கா எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். எனக்கு சுத்தமாக எனக்கு மைண்டே ரொம்ப நான் நொந்துட்டேன். எனக்கு என்ன சொல்ல, எனக்கு கூட பிறந்த தம்பி இல்லை, அண்ணனுங்க வந்து 2 பேருமே எனக்கு டெத்து. அதனால் எனக்கு இவன் கேட்ட உடனே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு சொல்லி அவனை வயிறு நிறைய சாப்பிட வச்சுட்டு அவனுக்கு என்னால் முடிஞ்சதை என் கையில் என்னால் முடிஞ்சதை அவனுக்கு நான் கையில் கொடுத்துட்டு, உனக்கு ஏதாவது ஹெல்ப்னா என் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். என்ன சொல்கிறதுனே ஒன்றும் தெரியல. நல்லா படித்து வேலை இல்லாமல் இந்த மாதிரி சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அடுத்தவங்ககிட்ட கையேந்தாத அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை நம்பி பொழைச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவன் நல்லா இருக்கணும் எங்கே இருந்தாலும்.